DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒருவருடைய வெற்றி வாழ்க்கை பயணம் என்பது அவர்களுடைய குடும்பத்தினுடைய பின்னணியாக இருக்கும் பொழுது இன்னும் பல மடங்காக அது அதிகரித்திருக்கும். திரை உலகில் தயாரிப்பு நிறுவனங்கள் அப்படின்னு எல்லாருடைய மனதிலும் எழும்பும் ஒரு கேள்விக்கு பதில் அப்படின்னா ஏவிஎம் நிறுவனம்தான். பொதுவாக ஏவிஎம் நிறுவனத்தினுடைய அந்த உலகம், உருண்டையான அந்த உலகத்தினுடைய அந்த வடிவத்தை வைத்து அதன் கீழ் அமைக்கப்பட்ட அந்த இசை நிறைய திரைப்படங்களை பார்க்க வைக்கணும். இந்த திரைப்படங்கள் வெற்றியை கொடுக்கும். அவர்களுடைய நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட படங்களை பார்ப்பதில் மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. நல்ல திரைப்படங்களை தேர்வு செய்கிறது, நல்ல இயக்குநர்களை அறிமுகப்படுத்துறது, நல்ல நடிகர்கள் நடிகைகளை மக்களுக்கு அறிமுகப்படுத்தும் ஒரு மிகுந்த பெரிய ஒரு நிறுவனம் அப்படின்னா ஏவிஎம் நிறுவனத்தை கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். மெய்யப்பன் செட்டியார் அவர்களுடைய இந்த ஏவிஎம் ஸ்தாபனம் அப்படின்ற இந்த நிறுவனம் பெரிய திரைப்படங்கள், அதாவது சிவாஜி எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்துக்கு முதல் நிறைய திரைப்படங்களை உள்வாங்கி தயாரித்த ஒரு நிறுவனம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பேசும் படம் எடுக்கப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்கு பிறகு நிறைய Tamil திரைப்படங்கள் வர ஆரம்பிச்சது. நிறைய நடிகர்கள் வர ஆரம்பித்தாங்க, நடிகைகள் வர ஆரம்பித்தாங்க. மேடை அரங்காக இருந்த திரையுலகம் திரைப்படமாக காட்சிப்படுத்தும் பொழுது அதற்கு ஒரு எண்ணில் அடங்கா ரசிகர்கள் வர ஆரம்பித்தாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் ரொம்ப அழகாக மெய்யப்பன் அவர்கள் இந்த கலைத்துறையை, சினிமா துறையை மக்களுக்கு இன்னும் அழகாக மெருகூட்டணும் அப்படின்ற அடிப்படையில் ஏவிஎம் நிறுவனத்தை அமைக்கிறாங்க. இந்த ஏவிஎம் நிறுவனம் அமைத்த காலகட்டத்திலிருந்து அவர்கள் கொடுத்த திரைப்படங்கள் எல்லாம் வெற்றியை கொடுத்திருக்கிறது. ஏவிஎம் சரவணன் அவர்கள் இந்த தயாரிப்பு நிறுவனத்தை தன் கைகளில் எடுத்த பிறகு இன்னும் பிரம்மாண்டமான வெற்றி அவர் கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட அவருடைய வெற்றி அப்படின்னு சொல்லும் பொழுது அறுபது வருட கால பயணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பல வெற்றி படங்களை அவங்க கொடுத்துருக்காங்க. பொதுவாக உங்களுக்கு எல்லாம் தெரியும், சின்ன காலத்திலிருந்து நீங்கள் படங்கள் பார்க்கும் பொழுது இந்த படங்களில் வர பின்னணி இசை ஆரம்பத்தில் வந்து யார் தயாரிப்பாளர் அப்படின்னு போடுவாங்களோ அந்த சமயத்திலிருந்தே உங்களுக்கு இந்த படத்தை முழுமையாக பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ஒரு வழமையான விடயம் என்னென்னா, இயக்குநர்களை அறிமுகம் செய்வதில் மெய்யப்பன் செட்டியார் அவர்களாக இருக்கட்டும், சரவணன் அவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு இணை அவர்கள் தான். ஏன்னா ஒரு ஒரு இயக்குனர் அப்படின்னு ஒருத்தர் வரும் பொழுது அவர்கிட்ட அவங்க கதை கேட்பாங்களாம். இந்த கதை யாருக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணி பேசுவாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நடிகர்களை தேர்வு செய்து அந்த நடிகர்களுக்காகத்தான் கதை அழகாக எழுதப்படுகிறது. ஆனால் அப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு கதை வடிவமைக்கப்பட்ட பிறகு யார் இந்த கதைக்கு பொருத்தமாக இருப்பாங்க, யார் வந்து இந்த கதைக்கு வந்து நடிகர்கள், நடிகைகள், நகைச்சுவையாளர்கள் எல்லாம் எங்கே யார் பொருத்தமாக இருப்பாங்க, எந்த இடத்துல எடுத்தால் இந்த கதை அம்சமாக இருக்கும் அப்படின்லாம் யோசிச்சு தான் ஒரு திரைப்படத்தை எடுப்பாங்க. அப்போது இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இயக்குநர்களை கூட்டிகிட்டு வந்து கதை கேட்பாங்க. ஒரே நாளில் கதை கேட்டு முடிவு பண்ண மாட்டாங்க. ரெண்டு மூன்று தடவை அந்த கதைகளை கேட்பாங்க. கிட்டத்தட்ட அதுக்கே அவங்க வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்களை எடுத்துக்குவாங்க. கதைகளை கேட்ட பிறகு யார் நடிக்கணும்னு முடிவு பண்ணுவாங்க. யார் நடிக்கணும்னு முடிவு பண்ண பிறகு இந்த நடிக்கக்கூடிய இந்த நடிகர்களுடைய ரசிகர்களுடைய அந்த வரவேற்பு எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அதற்கு பிறகு ஒரு படம் எடுக்கிறதுனா அதற்கு பெரும் அளவு பணம் செலவாகும். அது எல்லாருக்குமே தெரியும், எவ்வளவு அதிகமான பட்ஜெட் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போல்லாம் அந்த காலகட்டத்திலலாம் படத்தினுடைய நடிகர்கள் பெரிய அளவு சம்பளம் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. நடிப்பு ஆற்றலை வெளிப்படுத்தினாங்க. அவர்கள் வந்து தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் பெரிய அளவு வந்து எப்பொழுதுமே பக்கப்பலமாக இருந்தாங்க. அதனால் ஒரு தயாரிப்பு நிறுவனம் தன்னால் நஷ்டப்பட்டு விடக்கூடாது அப்படின்னு எல்லா நடிகர்களும் நினை நினைத்த ஒரு காலகட்டம் இருந்து தான் செய்தது. அப்போது அந்த சமயத்தில் இவங்க எல்லாரும் கதை கேட்டு முடிவு பண்ணி சரவணன் அவர்களும் அங்கே அமர்த்தப்பட்டு கதை கேட்பாங்களாம். கதை கேட்ட பிறகு முடிவான பிறகு இந்த படத்தை எடுத்துடலாம். சில நேரங்களில் அந்த படத்தை எடுங்கன்னு இயக்குநர்களுக்கு சொன்ன பிறகு இயக்குநர்கள் எடுப்பாங்க இல்லையா? எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது சில நேரங்களில் தயாரிப்பாளராக இருக்கும் சரவணன் அவர்களாக இருக்கட்டும் அல்லது மெய்யப்பன் செட்டியார் அவர்களாக இருக்கட்டும், இந்த கதை வந்து இன்னும் வலுவாக இல்லையே, இந்த கதையில் எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்கே அப்படின்னா அந்த படத்தை நிறுத்திடுவோமா அப்படின்னு யோசிப்பாங்களாம். ஆனால் சரவணன் அவர்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, இல்லை, ஒரு இயக்குநருடைய உழைப்பு அதில் இருக்குது, பலருடைய உழைப்பு அதில் இருக்குது, இது என்ன பண்ணி அழகாக இன்னும் வெளிப்படுத்தலாம் அப்படின்னு வேறு இயக்குநர்கள்ட்டெல்லாம் ஆலோசனை கேட்டு, பல நண்பர்களிடத்திலே ஆலோசனை கேட்டு, சில நேரங்களில் அந்த காட்சிகளை மேலும் கீழுமாக பொருத்தி இன்னும் வலுவான கதையை சேர்த்து இப்படியெல்லாம் முடித்த பல திரைப்படங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த திரைப்படங்களெல்லாம் வெளியில் வந்து வெள்ளி விழாவையும் நாட்கள் கடந்த ரீதியிலும் வெற்றியை கொண்டாடி இருக்கத்தான் செய்கிறது. ஏ வி எம் சரவணன் அவர்களுக்கு திரையுலகிலே அதிகமான ஆர்வம் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது கிடையாது. தான் படிக்கும் காலகட்டத்தில் படித்து முடித்து விடுமுறைக்கு வீட்டுக்கு வருவாங்களே, அந்த சந்தர்ப்பங்களில் மெய்யப்பன் அவர்கள் சில படக்காட்சிகளை எடுக்கும் இடங்களுக்கு குழந்தைகளை அழைத்து சென்று பார்க்க வைப்பதும் உண்டு. அப்போல்லாம் சாதாரணமாக பார்த்துட்டு வருவாங்க. இந்த தயாரிப்பு நிறுவனத்தை பொறுப்பாக எடுக்கணும், இதை வந்து பெரிய அளவில் செய்யணும் அப்படின்லாம் அவங்க நினச்சது கிடையாது. வீட்டில் இருக்கும் அனைவரும் திரைப்படம் பார்க்கணும் அப்படின்னு புறப்படும் பொழுது இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சரவணன் அவர்கள் படம் பார்க்க நான் வரல, மூன்று காலனா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ரொம்ப சின்ன பெருமதியான ஒரு தொகையாக இருந்தாலும் அதற்கு அப்போது நிறைய பொருட்கள் கிடைக்கும். அப்போ அந்த காலனாவை அவர்கள் வாங்கும் பொழுது என்னென்னா, சில காலனாவில் வந்து அப்போ வந்து சின்ன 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 துவாலைகள் இருக்குமா, சின்ன ஓட்டைகள் இருக்குமா. அது வேண்டாம், முழுமையாக இருக்கிற ஒரு காசை தாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன கடை இருக்காம். அந்த கடையில் ஓடி போயிட்டு ஆரஞ்சு மிட்டாய் அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அது. அதை வாங்கி சாப்பிடுவாங்களாம். மிகுதியாக இருக்கும் பணத்தை சேர்த்து வைத்துக் கொள்வாங்களாம். இப்படி தான் அவங்க இருந்தாங்க. ஆனால் அப்பா வந்து இந்த தயாரிப்பு நிறுவனம் ஏவிஎம் நிறுவனம் பெரிய அளவு ஒரு பிரம்மாண்ட திரைப்படங்களை கொடுத்திருக்கிறது. அப்போது மெய்யப்பன் அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தது, இந்த நிறுவனத்தை அப்படியே தொடர்ச்சியாக வந்து திரைப்படங்கள் தயாரிக்கணும் அப்படின்ற ஆசை இருந்தது அவருக்கு. அப்போ தன்னுடைய மகனான சரவணன் அவரிடத்திலே அந்த ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அதுவும் எப்படின்னா, சரவணன் அவர்கள் ஒரு வியாபார நிமித்தமாக டெல்லிக்கு போய் அன்னைக்கு வந்து இரவு ரொம்ப நேரம் கழித்து தான் வீட்டுக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இரவு பத்து மணி ஆயிட்டது வீட்டுக்கு வரும்பொழுது. ஆனால் மெய்யப்பன் அவர்கள் காத்திருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுடைய மேனேஜர் வந்து அப்பா காத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க அப்பா வந்து அப்பாச்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவங்க இவ்வளோ நேரம் முழிச்சிருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை உங்களுக்காக காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, எதற்காக காத்திருந்தாங்கன்னா, இந்த ஏவிஎம் நிறுவனத்தை தொடர்ந்து நீங்கள் நடத்தணும், பல திரைப்படங்களை கொடுக்கணும். அப்போ இவங்க கேட்டாங்களே, இது எப்படி சாத்தியமாகும், முடியும் அப்படின்னு சொன்னாங்களாம். முடியும், அதாவது பல வெற்றிகளை கொடுக்க முடியும், முயற்சி இருந்தால் அது திருவினையாகும் அப்படின்ற விடயம் இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்க அப்பா சொல்லி கொடுத்ததுனால சரி அப்படின்னு பொறுப்பெடுத்திருக்காங்க. சரவணன் அவர்கள் ஒரு இடத்துக்கு போயிருக்கும் பொழுது அது வந்து ஒரு சின்ன ஒரு கடை, அதாவது நிறைய பொருட்கள் வந்து பலகைகளால் செய்யப்பட்ட பொருட்கள் உள்ள ஒரு கடை. அப்போ அதில் ஒரு சின்ன பலகையில் ஒரு வாசகம் இருந்தது, முயற்சி திருவினையாகும் அப்படின்னு. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு கொஞ்ச நேரம் யோசித்து, இந்த படங்களை எல்லாம் எடுக்கும் பொழுது பல சிரமங்கள் இருக்கும். ஏன்னா பலரை சேர்த்து தான் படம் எடுக்கணும் இல்லையா, அப்போ பல சிரமங்கள் இருக்கும். அந்த முயற்சியை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்ததுனால அந்த வார்த்தையை தன்னுடைய திரைப்படத்தினுடைய எல்லா பகுதிகளிலும் அவர் பொருத்தியதாகவும் சொல்லியிருந்தாங்க. இப்படியெல்லாம் ஒரு நீண்ட கால பயணம், கடின உழைப்பு, இயக்குநர்களை ஒன்று சேர்ப்பது மாத்திரமல்ல, பெரிய பெரிய நடிகர்களை ஒன்று சேர்ப்பதும் சாதாரண விடயம் கிடையாது. அனைவரையும் ஒன்று சேர்த்து எப்பொழுதுமே சிரித்த முகத்துடன் அவர்களுடைய பிரச்சனைகளையும் கேட்டறிந்து தன்னுடைய நிறுவனத்தினுடைய பிரச்சனையையும் பக்குவமாக சொல்லி நிறைய வெற்றி திரைப்படங்களை கொடுப்பதில் சரவணன் அவர்கள் முன்னோடியாக இருந்தாங்க. அதே நேரத்தில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த படத்தினுடைய முழுமை முழுமையாக பூர்த்தியாக இருக்கணும். ஒரு படம் என்றால் ரசிகர்கள் முழுமையாக ரசிக்கக்கூடிய அளவில் இருக்கணும், அந்த அளவுக்கு அவங்க கொடுக்கணும் அப்படின்றதையும் ரொம்ப அழகாக நிறைவாக எதிர்பார்த்ததுனால தான் கிட்டத்தட்ட இந்த அறுபது வருட காலம் பயணம் மாத்திரமல்ல, பல வெற்றி படங்களை ஏவிஎம் நிறுவனம் கொடுப்பதற்கும் அது மிகுந்த ஒரு காரணமாக அமைந்திருந்தது. ஏவிஎம் நிறுவனத்தினுடைய மெய்யப்பன் அவர்கள் நிறைய திரைப்படங்களை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது கதை சொல்லப்படுகிறது. ஒரு கதை, இந்த கதை யாருக்கு பொருத்தமாக இருக்கும் பொழுது அவங்களுடைய மனசில் யார் வந்தாங்க அப்படின்னா சிவாஜி அவர்களை வைத்து படம் எடுக்கலாமே. சிவாஜி அவர்களை வைத்து படம் எடுக்கணும்னா அவர் ரொம்ப பிஸியாக இருந்த ஒரு காலகட்டம். அப்போது அவங்க கிட்ட கேட்கும் பொழுது கண்டிப்பாக செய்திடலாம், ஏவிஎம் நிறுவனம்னா கண்டிப்பாக படம் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது உயர்ந்த மனிதன் அப்படின்ற ஒரு திரைப்படம் பெரிய அளவு வெற்றியை கொண்டாடிய ஒரு திரைப்படம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ராமு அப்படின்ற ஒரு திரைப்படம் உங்களுக்கு தெரியும், ஜெமினி கணேசன் அவர்களுடைய திரைப்படம். ரொம்ப வித்தியாசமான கதை, ரொம்ப நல்லாயிருக்கும், பாடல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த படத்தில் வந்து கதை கேட்கப்படுகிறது. அதாவது வேறு ஒரு மொழியிலே வந்த ஒரு திரைப்படத்தை சரவணன் அவர்கள் எல்லாரும் பார்க்குறாங்க, வீட்டில் இருக்கிற மெய்யப்பன் அவர்கள்லாம் பார்க்குறாங்க. இந்த படத்தை தமிழில் எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கும் பொழுது அதனுடைய இந்த காப்பிரைட்டை வந்து வேறொரு இயக்குனர் வாங்கி வைத்திருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அவர்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கொடுத்து ராமு திரைப்படத்தினுடைய உரிமையை எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக எடுக்கணும், அதாவது Tamil மக்களுக்கு அந்த படத்தினுடைய அழகை சொல்லணும் அப்படின்றதுக்காக வித்தியாசமான அந்த கதை எடுக்கப்படுகிறது. பட் வித்தியாசமான ஒரு பயணம். அந்த வகையில் கொடுக்கப்பட்ட ராமு திரைப்படம் பெரிய அளவு வெற்றியை கொண்டாடுகிறது. அதாவது ஒவ்வொரு படத்தையும் அவங்க என்னென்னா குடும்பமாக இருந்து யோசிக்கிறது மாத்திரமில்லை, இந்த குடும்பமாக இருந்து இந்த படத்தை எப்படி வெற்றியாக கொடுக்கலாம் அப்படின்றத கூட அவங்க யோசிக்கிறது உண்டு. தாங்க ஒரு விடயத்தை ரசித்தால் பொதுவாக வந்து ஒரு ஒரு தயாரிப்போ அல்லது ஒரு படைப்போ ஒரு படைப்பு ஆற்றலோ ஒரு ஒரு கலையோ முதல் அந்த படைப்பை செய்தவர் ரசிக்கணும். அப்போ தான் மற்றவர்கள் எப்படி அதை ரசிப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல. அது மாதிரி தான் ஒரு படம் தயாரிச்சிட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய தயாரிப்பு நிறுவனத்தில் இருக்கும் அனைவரும் அமர்ந்து பார்த்து இதில் இருக்கும் சரி பிழை, இந்த படத்தில் எதை வந்து இன்னும் சேர்த்து கொள்ளலாம் அல்லது எதை வந்து நீக்கி விடலாம் அப்படின்லாம் எண்ணம் வந்து எப்போ வருது அப்படின்னா எல்லாரும் இருந்து அமர்ந்து பேசினாதான் கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப ஆழமாக சொல்லியிருக்காங்க. ஏவிஎம் சரவணன் அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல பழக்க வழக்கம் என்ன அப்படின்னா எல்லா இடத்திலும் அன்பாக இருப்பாங்க, ரொம்ப நேர்மையாக பழகக்கூடிய ஒருவர். ஏவிஎம் சரவணன் அவர்கள் சொன்ன விடயம் என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் திரையுலகுக்கு வந்து வெற்றி படங்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் பத்தொன்பது வருடங்கள் கழித்த நிலையில தான் வந்து ஏவிஎம் நிறுவனத்தில் ஒரு படம் நடிக்கிறாங்க. அப்போ இந்த படம் எப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், அன்பே வா. இன்னும் யாராலையும் இந்த படம் மறக்க முடியாது. சில படங்கள் பார்த்திங்கன்னா எப்பவுமே எங்கள் கூடயே பயணம் செய்கிற மாதிரி இருக்கும். சில பாடல்கள் எங்களுக்குள்ளே தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும். அது எல்லாருமே உணர்ந்திருப்பீங்க. அந்த மாதிரி தான் இந்த அன்பே வா திரைப்படம். இந்த படத்தினுடைய கதை வந்து திருலோகச்சந்தர் அவர்கள் சொல்லும் பொழுது யாருக்கு பொருத்தமாக இருக்கும், எம்ஜிஆர் அவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும். ஆனால் எம்ஜிஆர் அவர்களை எப்படி அழைத்து இந்த படத்தை நடிக்க வைக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. ஏன்னா அவர் ரொம்ப திரைப்படங்களை எம்ஜிஆர் அவர்கள் நடித்து கொண்டிருந்த காலகட்டம், அவர்களை தயாரித்து இயக்கி கொண்டிருந்த காலகட்டம். அப்போது ஒரு நிறுவனத்திற்குள் எப்படி அழைக்கிறது அப்படின்னு சொல்லும்போது சரவணன் அவர்கள் மூலமாக எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கும் பொழுது சந்தோஷமாக வந்து நடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கதை கட்டுப்புற சொல்கிறாங்க. இது வந்து என்னுடைய படம் அல்ல, இது திருலோகச்சந்தர் அவர்களுடைய படம். ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய படம் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா குடும்பம், அம்மா அப்பா, அக்கா தங்கை அப்படின்ற ஒரு பாச பிணைப்பிலே ஒரு படம் பயணிச்சிட்ருக்கும். அப்படி தான் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் அன்பேவா திரைப்படம் வித்தியாசமான நகைச்சுவை முழுமையாக இருந்த ஒரு திரைப்படம். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா காதல் முழுமையாக சொல்லப்பட்ட ஒரு திரைப்படம், பாடல்களுக்கு வெற்றியை கொண்டாடிய திரைப்படம். அப்போ இது கண்டிப்பாக திருலோகச்சந்தர் அவருடைய படமாக தான் இருக்கணும். வெற்றியை கொண்டாடிய பிறகு கூட எம்ஜிஆர் அவர்கள் பல மேடைகளில் சொன்ன விடயம் அதான். அந்த அளவுக்கு அந்த படம் வந்து பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைந்திருந்தது. சிவாஜி திரைப்படத்திற்கு யார் பொருத்தமாக இருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி ரஜினி அவர்கள் ஒரு திரைப்படம் செய்தால் நல்லா இருக்குமே ஏவிஎம் நிறுவனத்தினூடாக அப்படின்னு நினைக்கும் பொழுது யாரை வைத்து திரைப்படம் எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கும் சங்கர் அவர்களை வைத்து திரைப்படம் எடுத்தால் நல்லாயிருக்கும். ஆனால் அது ஒரு பெரிய பட்ஜெட் கண்டிப்பாக. அப்போ சரி அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. கதை கேட்கப்படுகிறது. ஆனால் சங்கர் அவர்களுடைய படத்தில் ரஜினி அவர்கள் நடிப்பார்களா அப்படின்ற ஒரு கேள்வி, ரஜினி அவர்களை வைத்து சங் சங்கர் அவர்கள் படம் எடுப்பாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. சரவணன் அவர்கள் அதை அனைத்தும் பேசி தீர்த்து சரி அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ண உடனே என்ன நடக்குது அப்படின்னா, அந்த படத்திற்கான பூஜை போடுவாங்களா, பூஜை போடும் பொழுது ஒரு எப்பொழுதுமே ஒரு டோக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க, அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த நேரத்தில் சரவணன் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன் பாக்கெட்லேருந்து ஆயிரத்தி ஒரு ரூபாய் எடுத்து ரஜினி அவர்கள் கையிலும் சங்கர் அவர்கள் கையிலும் கொடுக்குறாங்க. சங்கர் ரஜினி அவர்கள் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் இந்த படத்தினுடைய குழு வந்து தயார்படுத்துகிறாங்க. அப்போது ரஜினி அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், முதல்ல அட்வான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ரஜினி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போயே நீங்கள் அவசரப்படுறீங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது, படத்தை முழுமையாக முடிங்க, படம் ஓடட்டும், நான் அதுக்கப்புறம் வாங்கிக்கிறேன், இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது, என்கிட்ட பணம் இருக்கிறத விட ஏவிஎம் நிறுவனத்தில் என்னுடைய பணம் இருக்கிறது ரொம்ப பாதுகாப்பாக தான் இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தை அவர் முன் வச்சிருக்காரு. பொதுவாக ஏவிஎம் சரவணன் அவர்கள் ரஜினி அவர்களை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அவ்வளவு பண்பாக இருப்பாங்களாம், இந்த கெரவேனெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வச்சா இதெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்ட்டு வரான். சிவாஜி படத்தில் கூட சொல்லிட்டாராம், எடுத்துகிட்டு போயிடுங்க, எனக்குன்னு ஒரு சின்ன அறை இருந்தால் போதும், இல்லாட்டி நான் ஷூட்டிங் இருக்கிற இடத்துல எங்கேயாவது ஒரு மேனேஜ் பண்ணிக்கிறேன், எனக்கெல்லாம் அந்த கெரவேன்லாம் வேண்டாம் அப்படின்னு ஒரு சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு சிறந்த பண்புள்ள நடிகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏவிஎம் நிறுவனத்தில் வந்து பல திரைப்படங்களை ரஜினி அவர்களும் கொடுத்துருக்காங்க, கமலஹாசன் அவர்களும் கொடுத்துருக்காங்க. கமலஹாசன் அவர்களும் ரஜினி அவர்களும் நல்ல நண்பர்கள், திரையுலகை தாண்டிய ரீதியில் அவர்கள் நல்ல நண்பர்கள், அவர்களுக்குள் போட்டி பொறாமைகள் கிடையாது. இருவரும் ஒன்றாக நடித்து திரைப்படத்தில் ரஜினி அவர்கள் பிரபலம் பெற்றிருந்தாலுமே ரஜினி அவர்கள் வந்து வேறு பாதையிலும் கமலஹாசன் அவர்கள் வேறு பாதையிலும் பயணித்தால் நிறைய திரைப்படங்களை கொடுக்க முடியும் அப்படின்றதுனால அவர்கள் இருவரும் தனியாக பயணிச்சிருந்தாலும் இருவரும் சிறந்த நண்பர்கள். அதை வந்து ஏவிஎம் சரவணன் அவர்கள் எப்படி பதிவு செய்திருக்காங்கன்னா, ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து ஏவிஎம் சரவணன் அவர்களை ரஜினி அவர்கள் சந்திக்க வரும் பொழுது கமலஹாசன் அறிந்து கொண்டு அவரும் வந்தாராம். ஓ, நீங்கள்லாம் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு தெரிஞ்சு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்பொழுது, நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சரவணன் அவர்கள்ட்ட கேட்டதாகவும், சரவணன் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னுடைய நிறுவனத்தை நான் வந்து பேங்க்ல வைக்கலாம், ஆனால் உங்கள் ரெண்டு பேரையும் வச்சு பணம் எடுக்கணும்னா என்னுடைய நிறுவனத்தை நான் முழுமையாக விற்றாதான் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதிகமான பொருட்செலவில் பிரம்மாண்டமாக எடுக்கணும் இவங்க ரெண்டு பேரையும் வைத்து. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க முக்கியமான இடத்துல Tamil திரை உலகில் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாரு. இதே மாதிரி ரஜினி அவர்கள் வந்து நடித்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் சரவணன் அவர்களை சந்தித்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அரசியலுக்கு வரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது சரவணன் அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம, அதெல்லாம் உங்களுக்கு சரி வராது, அதெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் திரையுலகிலே அழகாக ஜெயிச்சிட்ருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது ரஜினி அவர்கள் ஏன் அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன சொன்னார்னா, இந்த அரசியல் அப்படின்னாலே அது ஒரு வித்தியாசமான ஒரு உலகம். நீங்கள் வந்து நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ரசிகர்களை சந்திப்பீங்க, ஆனால் நிறைய இடங்களில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. இந்த அரசியல் துறையில இருந்தால் அதிகமாக ஃபோட்டோஸ் எடுத்துக்குவாங்க. நீங்கள் வந்து ஒரு நடிகர் நடிகர் வந்து ஒரு அரசியலுக்கு வந்தால் நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கணும்னு விரும்புவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் அரசியலில் இருக்கிறத கூட சரவணன் அவர்கள் நேராக பார்த்ததா சொல்லியிருக்காங்க. ஏன்னா எம்ஜிஆர் அவர்களை பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஊரே திரண்டு இருக்குமாம். அவர்களை எம்ஜிஆர் அவர்கள் அரசியலில் இருக்கும் பொழுது அப்படி ஒரு அரசியல் தலைவரை அதிகமாக கொண்டாடிய ரசிகர்கள் அப்படின்னா இப்போ கூட யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு அவரை ரசித்து நேசித்து கொண்டாடினாங்க. அப்படி ஒரு சிறந்த தலைவராக தான் அவர் இருந்தார் அந்த காலகட்டத்தில். அப்போது அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, எம்ஜிஆர் அவர்கள் எத்தனை பேர் வந்து எத்தனை ஃபோட்டோ எடுத்தாலும் சிரிச்ச முகத்தோடு தான் இருப்பார். யார் வந்து அவர்கிட்ட அன்பாக வந்து பழகினாலும் சிரிச்ச முகத்தோடு தான் இருப்பார், பொறுமையாக இருப்பார். அப்போ ரஜினி அவர்களுக்கு சொன்னாங்களா, நீங்கள் வந்து திரையுலகில் வந்து சாதிக்க பிறந்தவங்க, இந்த அரசியல் உலகம் வந்து அது ஒரு வித்தியாசம், அது நமக்கு வேண்டவே வேண்டாம்னு அப்பவே பதிவு செய்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி எல்லாரையும் வைத்து திரைப்படம் எடுப்பது மாத்திரமல்ல, ஒவ்வொருவரையும் படித்து வைத்திருக்கிறார்கள். திரையுலகிலே சாதித்த பல கலைஞர்களை எப்படிப்பட்டவங்க அப்படின்னு அவர் படித்து வைத்திருந்தனால் நிறைய திரைப்படங்கள் பண்ணும்பொழுது இந்த கதாபாத்திரம் இவருக்கு பொருந்தும், இந்த கதாபாத்திரம் அவருக்கு பொருந்தும், அப்படி தனக்குள்ளேயே ஒரு அழகான ஒரு கட்டமைப்பை கொடுத்ததுனால்தான் ஏவிஎம் நிறுவனத்தினால் எடுக்கப்படும் படங்கள் எல்லாம் வெற்றி அப்படின்ற ஒரு எண்ணமும் எல்லாருக்குமே இருக்கும். நிறைய பேர் கூட வந்து இயக்குநர்கள் வந்து வாய்ப்பு கேட்டு சந்தர்ப்பமும் இருக்குது, அந்த வாய்ப்பு கொடுக்கப்படாத சந்தர்ப்பங்களும் இருக்குது. ஏன்னா கதை ரொம்ப பிடிக்கணும் இல்லையா, அப்படியெல்லாம் தெரிவு செய்து தான் பண்ணுவாங்க. நிறைய பேர் ஏவிஎம் நிறுவனத்தில் அழைப்பு வராதா அப்படின்னு காத்திருந்த நிறைய நடிகர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய படங்களை வெற்றி கொடுத்தாங்க. அப்போது சரவணன் அவர்கள் அவங்க அப்பாவை கூட கேட்பாங்களா, ஏன் நம்ம வந்து படம் தயாரிக்கிறோம், நம்ம படம் ஏன் இயக்கக்கூடாது அப்படின்னு கேட்கும் பொழுது மெய்யப்பன் அவர்கள் சொல்லுவாங்களாம், தயாரிப்பு நிறுவனம் அப்படின்னு சொல்லும் பொழுது கையில் இருக்கும் பொருட்களை வைத்து ஒரு படத்தை எடுக்க முடியும். ஆனால் ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லும்போது இயக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய முழு பொறுப்பையும் நாங்கள் தான் எடுத்தாகணும், அது நமக்கு அவ்வளவு தூரம் பொருந்தாது. பல இயக்குநர்களை உள்வாங்கலாம். இப்போ எத்தனையோ இயக்குநர்களை நாங்கள் உள்வாங்கியிருக்கோம், நிறைய இயக்குநர்களை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதனால அவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகளை கொடுத்தால் இன்னும் இந்த தயாரிப்பு துறை என்பது இன்னும் பலரை அழகாக உள்வாங்கி சினிமா துறை பயணிக்கும் என்பது மெய்யப்பன் செட்டியார் அவருடைய கருத்தாக இருந்தது. இதையும் ஏவிஎம் சரவணன் அவர்கள் பதிவு செய்திருக்காங்க.
ஏவிஎம் நிறுவனம் வந்து சென்னையில் அமைக்கப்பட்ட பிறகு முதல் எடுத்த திரைப்படம் அப்படின்னா வாழ்க்கை அப்படின்னு ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்க. அதற்கு பிறகு குழந்தைகளுக்கான ஒரு திரைப்படம் நாம் எல்லாரும் ஒரு மரத்தின் கிளைகள் அப்படின்ற ஒரு படம் எடுக்கிறாங்க. அப்போ வந்து அந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கான திரைப்படங்கள் மிகுந்த அளவு குறைவாக இருந்தது. அப்போ இந்த திரைப்படம் பெரிய அளவு வெற்றியை கொண்டாடியதனால் இந்த படத்திற்கான தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது. நேரு அவர்கள் கைகளால் தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஏவிஎம் சரவணன் அவர்கள் சின்ன வயதில் ரொம்பவே குழப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நான்கு பேர் அவங்க கூட பிறந்தவங்க எல்லாரும் வந்து பாடசாலை மற்ற வேலைகளுக்கு போன பிறகு இவங்க வந்து சிறு வயதில் வீட்டில் இருப்பாங்களாம், அதிகமாக குழப்படி செய்வாங்களாம். அப்போ அம்மா கண்டிக்கிறது உண்டு. அம்மா கண்டித்த பிறகு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மா வந்து குளியலறைக்கு போக மட்டும் பார்த்துட்டே இருந்துட்டு அவங்க உள்ளே போன பிறகு ஓடி போயிட்டு வெளியில் இருக்கும் அந்த தாழ்பாலை போட்டுட்டு வந்துடுவாங்களாம். அப்போ அம்மா ரொம்ப நேரம் கதவை தட்டி திறங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அடிக்க மாட்டேன்னு சொல்லுங்கள், அப்போ தான் வெளியே விடுவேன்னு சொல்லுவாங்களாம். அடிக்க மாட்டேன்னு சொன்ன பிறகு வெளியில் வந்து அந்த கதவை திறந்து விடுவாங்களாம். அதற்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னா, ஓடி போயிட்டு அம்மா வளர்த்துட்டு இருந்த அந்த பூச்செடிகளை எல்லாம் தலைகீழ நட்டுட்டு வந்து அம்மா அவங்க மரமெல்லாம் தலைகீழ வளருது அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதெல்லாம் பார்த்துட்டு வந்து அம்மா வெளியில் வந்த பிறகு சரவணன் அவர்களை விரட்டிட்டு போயிட்டு செல்லமாக அடிக்கிறது உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு சின்ன வயது நினைவுகளை பசுமையாக தன் மனசில் வச்சுருக்காங்க. தன்னுடைய திரையுலகில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வந்து திரைப்படத்துறையிலே தயாரிப்பாளராக அடி எடுத்து வைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய திரைப்படங்கள் எடுக்கணும்னு மனசில் ஆசை இருக்கும் பொழுது பாட்டி சொல்லி தட்டாதே அப்படின்ற ஒரு கதை ரொம்ப பிடித்திருந்ததுனால அந்த திரைப்படத்தை எடுத்து பெரிய அளவு வெற்றியையும் கண்டாங்க. மெய்யப்பன் செட்டியார் அவர்கள் சின்ன வயதில் வந்து ஸ்ரீவல்லி அப்படின்ற ஒரு படம் எடுக்கும் பொழுது இந்த படத்தினுடைய காட்சிகளை தன்னுடைய குழந்தைகளுக்கு காட்டணும் அப்படின்னு ஷூட்டிங் இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்களாம். அப்போ வந்து அந்த காலகட்டத்தில் யானை வைத்து பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம், அதுதான் அவங்க வந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டே வந்து ஏவிஎம் நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டம் சென்னையில் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சென்னையில் வந்து மின்சார வசதிகள் அதிகமாக இருக்காததுனால காரைக்குடியில் வந்து அவங்க வந்து ஒரு ஸ்டூடியோ ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஸ்டூடியோவை பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்தில் நிறைய அழகாக குட்டி குட்டியாக குடில்களை அமைத்து ஒரு சின்ன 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 வீடுகள் மாதிரி குடில்களை அமைத்து அதில் எல்லா இயக்குநர்களாக இருக்கட்டும் நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் தங்குவதற்கு வசதிகள்லாம் செய்து கொடுக்கப்பட்டது. ஏன்னா எந்த ஒரு படமும் அப்போல்லாம் வந்து ஸ்டூடியோ உள்ளே எடுக்கப்பட்டது, உள்ள அரங்கிலே எடுக்கப்பட்டது, வெளியில் எடுக்கிறது கிடையாது, குறைவாக இருந்தது. எடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் ஆறு மாதங்கள் அப்படின்லாம் நிறைய திரைப்படங்கள் எடுப்பாங்க. அப்போ அவங்க அங்கேயே தங்கிடுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஊர்லேருந்து வருவாங்க. பயணம் செய்வதற்கு அந்த காலகட்டத்தில் போக்குவரத்து வசதி என்பது மிகுந்த அளவு இருக்கவில்லை. அப்போது அந்த சந்தர்ப்பங்களிலே அங்கேயே தங்கியிருந்து படங்களை அவர்கள் நடித்து கொடுப்பது ஒரு வழமையாக விடயமாக இருந்தது. அப்போ வந்து காரைக்குடிக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு ரயில் நிலையம் இருக்குமா. அந்த ரயில் நிலையத்தில் வந்து ஒரு ஒரு நிமிடம் தான் புகையிரதம் வந்து கொஞ்ச நேரம் நிறுத்தப்பட்டிருக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் தான் பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொள்ள முடியுமா. அப்போ காரைக்குடியில் வந்து நிறைய பேர் உங்கள் ஸ்டூடியோவில் இருந்ததுனால அவங்களுக்கான பொருட்கள் சென்னையிலேருந்து வரணும் இல்லையா. அப்போது அந்த புகையிரத நிலையத்தினுடைய அந்த பொறுப்பாளராக இருக்கும் அவர் கையில் இருக்க கொடியை எடுத்து வச்சுக்கிட்டு அவங்களுடைய பொருட்களை எல்லாம் இறக்குன பிறகு தான் அந்த வண்டியை போவதற்கு அனுமதி கொடுப்பாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு இருந்தது அந்த காலகட்டத்தில். அதே நேரத்தில் வந்து மெய்யப்பன் செட்டியார் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காந்தி அவர்களை ரொம்ப பிடிக்குமா. மகாத்மா காந்தி அவர்களை பார்க்கணும் அப்படின்ற ஆசை அதிகமாக இருந்ததாகவும் ஏ வி எம் சரவணன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு சந்தர்ப்பத்தில் மகாத்மா காந்தி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்திருக்கும் அந்த காலகட்டத்தில் தன்னுடைய குழந்தைகளையும் அழைத்து கொண்டு மெய்யப்பன் செட்டியார் அவர்கள் தன்னுடைய குழந்தைகளையும் அழைத்து கொண்டு சரவணன் அவர்களையும் அழைத்து கொண்டு போயிட்டு மகாத்மா காந்தி அவர்களை பார்த்துருக்காங்க. ஏ வி எம் சரவணன் அவர்களுக்கு அதிகமான நண்பர்கள் கிடையாது. எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகுவாங்க, நல்லா அன்பாக பண்பாக பழகுவாங்க. ஆனால் நண்பர்கள் அதிகமாக தன்னிடத்திலே அவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவருக்கு அந்த நேரம் இருப்பது கிடையாது. அறுபது வருட காலத்திலே அதிகமாக வந்து உழைப்பை வந்து சினிமா துறையில் தான் கொடுத்துருக்காங்க. சினிமா துறை கொஞ்சம் குறைவடைந்த அந்த காலகட்டத்தில் நாடகத்துறைக்கும் அதிகமான தயாரிப்புகளை கொடுத்துருக்காங்க. ஏவிஎம் நிறுவனத்தினால் வெளிப்படுத்தப்பட்ட நாடகங்கள் மிகுந்த அளவு பிரபலமாக பேசப்பட்டது. அப்போ அதுலேயும் அவங்க ரொம்ப அதிகமாக தன்னுடைய நேரத்தை செலவழித்ததுனால நண்பர்கள் அதிகமாக கிடையாது. ஆனால் அசோகன் சுப்பையா அவர்கள் மிகுந்த அதிகமான நண்பர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா நடிகர்களையும் தன்னுடைய இல்லத்திற்கு அழைப்பது மிகுந்த அளவு குறைவு. எங்கேயாவது போய் பார்த்தா சந்திச்சா பேசுவோம். என்னுடைய வீட்டுக்கு அப்படின்னா அடிக்கடி வாரது அப்படின்னா அசோகனும் சுப்பையா அவர்களும் வருவாங்க. நிறைய நேரங்களை செலவழித்து அவங்க வீட்டில் உணவருந்திட்டு அவங்க கூட இருந்து பழைய நிகழ்வுகளை பேசி நிறைய திரைப்படங்களை பற்றி பேசுவதில் அசோகன் அவர்கள் ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசோகன் அவர்கள் வந்து ஏ வி எம் சரவணன் அவர்களுக்கு ஒரு நல்ல நண்பர் அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. ஏ வி எம் சரவணன் அவர்கள் மற்றவர்களை பற்றி குறிப்பிடும் பொழுதும் அவர்களுடைய நல்ல குணங்களையும் குறிப்பிடுவாங்க. அசோகன் அவர்கள் வந்து மிகுந்த ஒரு சிறந்த நண்பர் மாத்திரமல்ல, நல்ல மனிதர். ஏன்னா அவரால் பல இயக்குநர்கள் திரையுலகில் அறிமுகம் செய்யப்பட்டிருக்காங்க. பாலச்சந்தர் அவர்களையும் சரவணன் அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தது அசோக் குமார் அவர்கள். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா பீம்சிங் அவர்களையும் சந்திப்புக்கு ஏற்படுத்திய ஒரு காலகட்டமும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏ வி எம் சரவணன் அவர்களை பதிவு செய்த ஒரு விடயம் என்னன்னா, தான் நிறைய திரைப்படங்களை எடுத்து அந்த திரைப்படங்கள் வெற்றியை கொண்டாடினாலும் அப்பா கிட்ட போய் சொல்லும் பொழுது இன்னும் பல வெற்றிகளை கொடுக்கணும், நிறைய பாராட்டெல்லாம் சொல்ல மாட்டாங்களாம் மெய்யப்பன் அவர்கள். இன்னும் இந்த படத்தை அடுத்த படத்தை இன்னும் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு நிறைய யோசனைகளை சொல்வதுண்டு. அப்போ அப்பாவினுடைய அந்த ஆலோசனை, அப்பாவினுடைய வழிகாட்டல், இதில் எல்லாமே அவங்க வந்து பின்பற்றியிருக்காங்க. எப்பயுமே ஏ வி எம் சரவணன் அவர்களை பார்த்தீங்கன்னா ரெண்டு கைகளையும் இப்படி கட்டி தான் இருப்பாங்க. கைகளை இப்படி கட்டிய வண்ணம் தான் அவருடைய தோற்றம் அதிகமாக இருக்கும். யாருக்கிட்ட பேசினாலுமே அப்படி தான். அது வந்து பார்க்குறதுக்கே ஒரு கம்பீரமாக இருக்கும். எப்பவுமே ஒயிட் அண்ட் ஒயிட்டாக தான் இருப்பாங்க அப்படின்லாம் பதிவு செய்திருக்காங்க. அவருடைய மனதும் அப்படித்தான். அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நிறுவனத்தினுடைய பங்குகளை தங்களுடைய சகோதரர்களுக்கிடையே பகிரும் பொழுது யாருக்கு வேணாலும் எல்லாம் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு நீங்கள் கடைசியாக கொடுக்கறத கொடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தன்னை பொறுத்த வரையில் சாப்பிட்டா உணவு ஜீரணிக்கணும், படுத்தா நல்ல தூக்கம் வரணும், அந்த நிறைவு எனக்கு மனசில் இருந்தால் போதும் அப்படின்னு பணிவாக சொல்லக்கூடிய ஒரு குணம் இருந்தது. எவ்வளவு உயரத்தில் இருந்து ஒரு சினிமா துறையை கட்டி ஆளக்கூடிய ஒரு எண்ணம் இருந்தாலுமே பணிவான ஒரு எண்ணம். அதனால தான் அவருடைய மறைவு, வயது மூப்பின் காரணமாக அவர் இறந்த பிறகு, அதாவது டிசம்பர் நான்காம் தேதி ஏ வி எம் சரவணன் அவர்கள் இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் பலருக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. பல நடிகர்கள் நடிகைகள் ஏவிஎம் நிறுவனத்தினாலே அறிமுகம் செய்யப்பட்டாங்க. அதனால் அவரை பார்ப்பதற்காக நிறைய பேர் வந்தாங்க. யார் யாரோ வந்தாங்கன்னு கூட சொல்லியிருந்தாங்க. அதாவது நண்பர்கள் மாத்திரமல்ல, பல மக்கள் அவரை பார்க்குறதுக்கு வந்து கண்ணீரோடு நின்றதை கூட பதிவு செய்திருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகுவாங்க. இறுதி காலங்கள் நெருக்கும் அந்த காலகட்டத்திலே அதிகமான ஆலயங்கள் அவருக்கு வந்து எப்பயுமே வந்து ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு செல்வது ரொம்ப பிடிக்குமாம். அதிகமான ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது ஒரு வளமையான விடயம். அங்கே செல்லும் பொழுது பல மக்களை பார்த்து அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அமர்ந்து பேசிட்டு வருவாராம். நிறைய மக்கள் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனத்தை தன்னகத்தில் வைத்திருந்தாலும் ஏ வி எம் சரவணன் அவர்களுடைய பயணம், ஏ வி எம் சரவணன் அவர்களுடைய அந்த நினைவுகள் இன்னும் ஏவிஎம் நிறுவனம் சுமந்திருக்கும். அதே நேரத்தில் மக்கள் மனதிலும் அவருடைய படைப்புகள், நடிகர்கள் நடிகைகளிடம் அவருடைய வழிகாட்டல்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.